வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சரண கமலாலயத்தை அரிநிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத. சரண கமலாலயத்தை அரிநிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத. சடக சட மூடமட்டி பவவினையிலே ஜனித்த தமியன் மிடியால் மயக்கம் முறுவேனோ. சடக சட மூடமட்டி பவவினையிலே ஜனித்த தமியன் மிடியால் மயக்கம் முறுவேனோ. சரண கமலாலயத்தை அரைநிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத. கருணை புரியாதிருப்பது என்ன குறை? கருணை புரியாதிருப்பது என்ன குறை? இவ்வேலை செப்பு கயிலை மலைநாதர் பெற்ற குமரோனே. கருணை புரியாதிருப்பது என்ன குறை? இவ்வேலை செப்பு கயிலை மலைநாதர் பெற்ற குமரோனே. கடக புய மீதி ரத்ன மணியணி பொன்மாலை செச்சை கமழும் மணமார் கடப்பம் மணிவோனே. கடக புய மீதி ரத்ன மணியணி பொன்மாலை செச்சை கமழும் மணமார் கடப்பம் மணிவோனே. தருணம் இதயா மிகுத்த கனமதுர நீள் சவுக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு. தருணம் இதயா மிகுத்த கனமதுர நீள் சவுக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு. தகைமை சிவஞான முக்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நைத்த வடிவேலா. தகைமை சிவஞான முக்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நைத்த வடிவேலா. அருணதல பாத பத்மம் அனுதினமுமே துதிக்க அரிய தமிழ் தானளித்த மயில் வீரா. அருணதல பாத பத்மம் அனுதினமுமே துதிக்க அரிய தமிழ் தான.